ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு மட்டன் பிரியாணி எப்படி ஈஸியாக செய்யலான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 200 கிராம் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அது நல்லா வாஷ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் ஜீரக சம்பா ரைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அரிசி ஊறிட்டு இருக்கிற டைம்லேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம் மசாலா எல்லாமே. இப்போ குக்கரில் கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். சின்ன சைஸ் பிரிஞ்சியில் ஒரு 2-3 சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் பட்டை, 2 பெரிய வெங்காயம், 5 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். 200 கிராம் அரிசிக்கு 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் கூட போட்டிங்கன்னா மிளகாத்தூளை குறைச்சிருங்க. ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறவங்களா இருந்தால் இதை மாதிரியே நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ பண்ணிக்கலாம். அரை கிலோ மட்டனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் அந்த மட்டனை சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு மட்டன் வாங்கும் பொழுது கொஞ்சம் எலும்போடு இருக்கிற மாதிரி சேர்த்து வாங்கிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். 200 கிராம் அரிசிக்கு 1/4 கிலோ மட்டன் ரொம்ப கரெக்டாக இருக்கும். 2 பேருக்கு ரொம்ப போதுமானதாக இருக்கும். இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன சைஸாக இருந்தால் 3 சேர்த்துக்கோங்க, பெரிய சைஸாக இருந்தால் 2 மீடியம் சைஸ் போதும். தக்காளி முழுசாக இருக்கக்கூடாது, நல்லா மசியணும். கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கிறேன். ஸ்பைசஸ் எதுவும் நான் முழுசாக சேர்க்கலை, எல்லாமே நான் அரைச்சி வச்சுருக்கேன் பிரியாணி மசாலாவில், அதை தான் சேர்க்க போகிறேன். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 டீஸ்பூன் கெட்டியான தயிர், 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். என்னுடைய பிரியாணி பவுடரில் ஜாதிக்காய், ஜாவித்திரி, கருப்பு ஏலக்காய், சாஜீரா சேர்த்து அரைச்சிருக்கேன். இது மாதிரி பிரியாணி செஞ்சு பழகிட்டிங்கனாக்கா பிரியாணி செய்கிறது ஒரு பெரிய மேட்டராகவே இருக்காது. மட்டனோடு சேர்த்து இந்த மசாலா பரட்டும் போது நல்லா அதில் சார்ந்திருக்கும். அரிசி ஊற வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு பங்கு அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 200 கிராம் அரிசிக்கு நான் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த டம்ளரில் தான் நான் அரிசி அளந்தேன். இப்போ 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். உப்பு, காரம், புளிப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரில் விசில் போட்டு ஒரு 5 விசில் விட்டுறலாம். 5 விசில் வச்சு எடுத்து வச்சு குக்கரில் இப்போ மட்டன் நல்லா வெந்திருக்கு. ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்கிற அரிசி இப்போ இதோட சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஏன்னா அரிசியை நல்லா ஊற வச்சுருக்கோம். இப்போ 1க்கு 2 பங்கு ஊற்றின இந்த தண்ணியே போதும் வேகிறதுக்கு. இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் உப்பு, காரம், புளிப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா 1 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம், இல்லை ஒரு அரை எலுமிச்சம்பழத்தில் ஒரு 4-5 சொட்டு விட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வச்சா போதும். விசில் வந்ததும் ஒரு 1/4 மணி நேரம் போல் அப்படியே விட்டுருங்க, உடனே எடுக்க வேண்டாம். பாருங்கள், சூப்பரான மட்டன் பிரியாணி நல்லா அரிசி நீள நீளமாக வந்திருக்கு, பொழு பொழுன்னு. இப்படி லைட்டாக மேலாக்கில் எடுத்து விடுங்க. மட்டன் ஏற்கனவே வேக வச்சுருக்குறோம். அரிசி ஊற வச்சதுனால தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள், அடி பிடிக்காமல் வந்திருக்குது. சூப்பர் டேஸ்டான மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ஈரல் கிரேவி, மட்டன் பிரியாணி, வெள்ளரிக்காய், கேரட்லாம் துருவி வெங்காயம் போட்டு ஒரு தயிர் பச்சடி. இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பிரியாணி மசாலாவும் மிளகாத்தூளை வச்சு நீங்கள் கரெக்டான அளவு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
காரமான மிளகாத்தூளாக இருந்தால் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்குகிற மிளகாத்தூளாக இருந்தாலும் நீங்கள் குறைச்சி சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கூட கூட்டிக்கலாம். மசாலா நிறைய போட்டிங்கன்னா மசாலா டாமினேட்டிங்காக இருக்கும். மட்டனுடைய டேஸ்ட்டே தெரியாமல் போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.